நன்றி நன்றி.
திங்கட்கிழமை.
திங்கட்கிழமை. சரி வாங்க. வணக்கம் செல்வி நிதி ஆனந்தன் அவர்களே.
வணக்கம் வணக்கம் மணி, வணக்கம் அன்பு உறவுகளே.
ம்
கேட்டுக்கொண்டு இருக்கும் உறவுகள், கடந்த திங்கட்கிழமை போல உங்களுக்கான ஒரு சிறிய ஒரு சொல்லுகள் மாதிரி நீங்கள் அதை கண்டுபிடிச்சு நீங்கள் கடகட கடகடன்று சொல்ல வேண்டும். நீங்கள் இன்று கடந்த வாரம் போல இரண்டாம் தரம் அந்த ஒரு நிமிடத்துக்குள் சொல்லாவிட்டால் நீங்கள் அவுட் தான்.
சரியா.
நீங்கள் சரியாக சொல்லீங்கள் என்று சொன்னால் அந்த உங்களுக்கு அதுக்கான 5 5 புள்ளிகள் போட்டு யார் நீங்கள் முதலாவதாக எல்லாத்தையும் சரியாக சொல்கிறீர்கள் என்று பார்ப்போம்.
ம் சரி சரி.
சரிதானே? ஓகேயா?
நான் சூப்பர். இணைந்து இருப்பவர்கள் திரும்ப என்ன என்னன்னு கேட்காம நான் ஆரம்பித்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே.
அப்படி என்றால் அவர் கேட்டுவிட்டு செய்து கொள்வார்கள். சிவாஜினி அவர் ரெடியாகுங்கோ, ராஜினி அக்கா, நேவிஸ் அவர்கள், வஜிதா அவர்கள்லாம் ரெடியாகுங்கோ. சரி ஏனே.
எல்லோரும் அண்டு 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 போலதான் ஒவ்வொரு ஒரு சொல்லுதான் நீங்கள் சொல்ல போறீங்கள்.
ம்
உங்களுக்கானது முதல் அன்றைக்கு நாங்கள் சொல்லி இருந்தது கேட்டுக்கொண்டிருக்கும் உறவுகள் வஜிதா அண்டை புதுசாக இருக்கிறபடியால் முதலாவதாக ஒரு ஆணின் பெயர், அடுத்ததாக பெண்ணின் பெயர், அடுத்தது ஒரு இடம், அடுத்தது ஒரு பொருள், அடுத்ததாக பறவை, மிருகம்.
ம்
6 அன்றைக்கு நாங்கள் சொல்லி இருந்தோம். இன்று நீங்கள் மேலதிகமாக ஒன்று ஒரு படமும் சொல்லுங்க.
படம். சரி, நன்றி.
படம் படம். இப்ப மீண்டும் ஆண், பெண், இடம், பொருள், பறவை, மிருகம், ஒரு படம்.
எழுதி வச்சுக்கொள்ளுங்கோ, எழுதி வச்சுக்கொள்ளுங்கோ.
7 இதையும் நீங்கள் சொல்ல வேண்டும். எழுதுங்க. மீண்டும் மீண்டும்
படமா படமா பழமா விளங்கி போகுது.
மீண்டும் சொல்லுங்கள் அக்கா ஒரு தரம்.
ஒரு ஆணின், மீண்டும் ஆண்,
படமா படமா? ஓ, ஓ.
ஒரு ஆணின் பெயர், பெண்ணின் பெயர், இடம், ஒரு பொருள், பறவை, மிருகம், ஒரு படம்.
படம். டக்க சரி படம். ஓ, ஓ.
படம். ஆனால் இப்ப தயவு செய்து வேற யாராவது நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கள் என்றால் அந்த புள்ளி உங்களுக்கு போடப்பட மாட்டாது.
நன்றி.
ஓகேயா?
ஓகே.
புள்ளியும் இல்லை நிகழ்ச்சியில் இருந்தால் அவரும் அவர் இருக்க மாட்டார் அந்த நிகழ்ச்சிக்கு. சரி.
நிகழ்ச்சி. ஆனால் இப்ப ஒருவருக்கான ஒரு சொல்ல நான் கொடுக்கும் பொழுது அதே சொல்லுக்குரிய இதை நீங்கள் சொல்லாமல் தவிர்த்து வேற இதை சொல்லுங்கள்.
எழுத்து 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 சொல்லில் எழுத்து.
எழுத்து எழுத்து நான் தருவேன். ஓகேயா? இப்ப முதலாவதாக வாணி இணைஞ்சு கொள்ளுவார்.
சரி. ம்
நீங்கள் தயவு செய்து கேட்டுக்கொள்ளுங்கள்.
சரி.
Vaani NadaMohan, உங்களுக்கான எழுத்து தருவேன். வணக்கம் வாணி.
வணக்கம்.
ஆனால் நீங்கள் மாறி சொன்னாலும் அந்த ஒவ்வொரு சொல்லுல ஒன்றொன்று சொன்னா சரி.
ஓ வேண்டாம். சரி, ஓகே ஓகே.
ஓகே.
ம்
உங்களுக்கானது கானா எழுத்திலான நீங்க சொல்ல வேணும். ஒரு நிமிஷம் உங்களுக்கானது நேரம் ஆரம்பம் 40. ஓகே.
சரி. ஆணுக்கு கந்தன், பெண் கற்பகவல்லி, பறவை மிருகம் கங்காரு, பொருள் பொருள் வந்து கப்பு சொல்லலாம்.
பாஸ் பாஸ் அடுத்ததை சொல்லிட்டு அப்புறம் வாங்கோ.
கப் இருக்குது. இடம் கண்டி. படம் கண்மணியே பேசு. தர வேண்டியது பறவைக்கானது. கானாவில் கழுகு.
வாழ்த்துக்கள். கணக்கா அந்த ஒரு நிமிஷம் வந்து விட்டது. உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். 5.
நான் வருகிறேன் வாணி. எடுத்தது.
நன்றி.
நவிசக்கா
ஓ நேவிசக்கா. ஓ
வணக்கம்.
வணக்கம் செல்வி அவர்களே.
உங்களுக்கானது காவண்ணா.
ம். கார்த்திகேயன், கார்த்திகா, இடம் காங்கேசன்துறை, பொருள் பொருள் என்ன சொல்றது, அடுத்தது சொல்றேன். பறவை காண்டாமிருகம், இந்த மிருகம் காண்டாமிருகம், பறவை காடை, பழம் என்ன பழம் இல்லை, பழம் படம் படமா படம்.
பழம் இல்லை, படம். படம்
காலமெல்லாம் காத்திருப்பேன்.
வாழ்த்துக்கள். ஆனால் நேரம் முடிந்து விட்டது.
ஐயோ
42. ஆனா நீங்கள் பொருள் ஒன்று சொல்லவில்லை.
பொருள் சொல்ல இல்லை.
ஒன்று சொல்லு.
உங்களுக்கான புள்ளி இல்லையா?
ம்.
ஓகே.
5 புள்ளியும் இல்லை, ஒன்றிலும் ஒன்றும் குறைக்க மாட்டீங்களா? ஒன்று
இல்ல, அது ஒரு ஒரு ஒன்றுக்கு நீங்க ஃபுல்லா சொன்னா தான் 5 5 புள்ளி.
ஐயோ
5 இல்லை 7.
சரி, இல்ல 7 நான் சும்மா.
7 இல்லை தந்துருக்குறீங்க. 2 4 நீங்கள் 5.
சரி, அப்ப 7 7 போடுறேன், அவருக்கு 6.
ஆ சரி, ஓகே.
ஒன்று சொல்லலையே. ஓகேயா?
ஆ
அதுதான் ஒன்று சொல்லல.
நான் சும்மா சும்மா விட்டுருந்தபடியா அப்படியே போடுவோம் நினைச்சேன்.
சரி.
நான் சிவாஜினி.
ஓகே. வணக்கம் சிவாஜினி. வணக்கம். உங்களுக்கு விளங்கிச்சுதா?
ஓ, நீங்க சொல்ற எழுத்துல அந்த எல்லாம் சொல்லி கொண்டு வரணும், அதே எழுத்தை வச்சு.
அதே இதை வச்சு முழுக்களும் சொல்ல வேணும்.
யா, முளைக்கு வேலை தானே சொல்லு.
உங்களுக்கானது பூனா 42. கடகடன்னு சொல்லி கொண்டு போகணும்.
இல்லை, கூனாவா பூனாவா? அது விளங்க இல்லை. அது ஒரு சொல்ல சொல்லிட்டு.
பூனா பூனா புத்தகம்.
புத்தகம். சரி,
ஆனா நான் சொல்றது சொல்லக்கூடாது.
பூனா.
நீங்கள் சொல்லக்கூடாது.
ஓகே, பூனா.
பூனாவில பேர் வந்து வேற இல்ல, பெண், இடம் வந்து புத்தூர், பொருள் வந்து பூ, பறவை வந்து பூவில, மிருகம், ஓ படம் புன்னக புத்தம் புது காதல் படம் வந்து அது தெரியல. பூனாவில மிருகம் தெரியலையே. புனிதா, பெண்ண புனிதா.
40.
சரி
பூ அவ்வளவுதான், வேற இல்ல. பூனாவோட பறவை வருது இல்ல.
சரி, ஒன்று மட்டும் தான் சொன்னீங்க.
சரி, ஒன்று நாலு சொல்லு வந்திருக்கிறது.
இல்லை, அவர் பூவன் ரெண்டு வரும்.
ஆனால் பூ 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 என்ன வந்து பூ வந்து பூனாவா பூ என்னவா?
ஆ, பூனா.
அதுதான்
இல்ல இல்ல, அத கேக்குறேன். யாரு? சிவாஜினி.
அது
பூனா பூனா பூனா.
சரி, மூன்று தான் சரியாக வந்திருந்தது. எத்தனை ஆண் என்ற பெயர் எல்லாம் சொல்ல இல்லாமல் டக்கண்டு நீங்கள்.
நான் வரட்டுமா?
சரி, ஓ பிறகு அடுத்த தட்டம் திரும்பி இணையுங்கோவா.
யா,
வஜிதா,
ஆம். லேசான எழுத்து தாங்கக்கா.
வஜிதா லேசான எழுத்து தான் வரப்போகுது. ஆனா
ஆனாவுல அப்துல், அலிமா, ஆம், அடுத்தது பொருள் அகப்பை, அடுத்தது படம், வருது இல்லையே. இடம், என்னக்கா வருது மிலொண்டு மிருகம். ஆம், நோ வருது இல்லை. ஆனாவுல படம், அவள் அவள் படம், அவள். அடுத்தது மிருகம், ஆனை வராது என்ன? ஆனை என்று சொல்லலாமா? வராது.
சொல்லலாம் சொல்லலாம், சொல்லிக்கொண்டு போங்க.
ஆனை. அடுத்தது என்ன என்ன தவற விட்டிருக்கேன்? இடம்
எனக்கு தெரியுமா, நீங்க தான் தவற விட்டது, நீங்கள் எழுதி கொண்டிருக்கணும்.
இடம் தவற இடம் தவற இடம் தவற வருது இல்லை, இடம் வருது
சொல்லுங்க சொல்லுங்க. சரி, வாழ்த்துக்கள். நீங்கள் 5 சொன்னீங்கள். ஆணை என்றால் ஆனாவா ஆவன்னாவா?
இல்ல. ஆவண்ணா வந்திருக்கி.
ஓகே, அதோடு கூட முதல் அலிமான்னு சொன்னீங்கள். என்னது அலிமா? அலிமா வலிமாண்டா நீங்க கொடுக்குற சரி
அலிமா பேர் இருக்குது, இஸ்லாமிய பேர் அலிமா.
பெயரா? ஓகே.
சரி.
அலிமா.
ஆ,
ஆணின் அப்பிள் சொன்னீங்கள் தானே, ஆணின் பெயருக்கு அப்பிளா?
இல்ல, அப்துல் அப்துல் அப்துல்
அப்துல்லா? எனக்கு அப்பிள் சரி, சரி, 4 சொன்னீங்களா?
அப்துல். ஆனா அது நான் சொன்னது அப்துல்.
4 சொல்லி இருக்கிறீங்க. சிறப்பான வாழ்த்துக்கள்.
நாலு என்னென்ன சொன்னவர்?
அடுத்தது யாரு?
ஆண் பெண் மற்றது
இடம் சொல்லில படம் அவள் அவள்
படம் சொன்ன நான், படம் சொன்ன, அவள் சொன்ன நான் படம்.
இடம் என்ன சொன்னீங்க? இடம் சொல்ல இல்லை.
இடம் சொல்லில
இடம் சொல்லல.
அப்போ மூணு தான் சொன்னவர்.
மூன்று மூன்று. நீங்கள் ஆணை ஆணை என்றது வராது. ஓகே, 3.
அவர் மூணு தான் சொன்னவர்.
வாழ்த்து. வாணி வடிவா இருக்கா பாருங்க. திருப்பி அடுத்தது யார் இணைய போறீங்கள்?
கஷ்டமா இருக்குது. இடம் வரவே இல்லை.
ராஜினி.
எவ்வளவு இடம் நானே
ஆ, இல்லை இல்லை, இப்போ சொல்லாதீங்க சொல்லாதீங்க, இருக்கு சொல்லக்கூடாது.
முறை வந்துட்டு நான் விடைபெறுகின்றேன்.
நீங்கள் டாக்டர் இருக்குது சிவாஜினி, கேட்கலையா?
ஓகே, சிவாஜினி.
ஆ
இந்த முக்கியமான டாபிக் டாக்டர் வருகிறார்.
நான் கேட்டுக்கொண்டு நான் வெளியில போக்குள்ள கேட்டுக்கொண்டு போறேன்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
ஓகே, யாரு நீங்களா தம்பி அணையப்படுறார்?
நான்
ஓகே, வணக்கம் சிவாஜினி. மீண்டுமா
ஆம், எழுத்த சொல்லுங்க.
உங்களுக்கானது அவர் முடிஞ்சு அவ வந்த பிறகு நீங்க திரும்பி வாங்க. உங்களுக்கானது தானா?
ஆறு.
பாலன் பாலன் பார்வதி, பொருள் பான்.
பொறுங்க பொறுங்க, இப்படியே நில்லுங்கோ, பொறுங்க இப்படியே நில்லுங்கோ. நான் சொன்ன எழுத்து என்ன எழுத்துண்டு நீங்கள் பாவன்னாவில கொண்டு போறீங்கள்.
பானா பானா
பானாக்கு பாலம் வருமா?
பாலன் பாலனண்டா என்ன?
பரவாயில்ல, ஓகே சொல்லுங்க.
பானா. ஓகே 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 ஓகே
ஓகே சொல்லு.
அப்ப அப்ப உங்களுக்கானது நீங்களே சொல்லி கொண்டு போனீங்க.
சரி.
பாவனாவில சொல்லுங்க திருப்பி. உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்.
பாலன் பாலன் பார்வதி, இடம் வந்து பாலாறு, பொருள் வந்து பான், பறவை வந்து பாலாவிலா, மிருகம் பானாவில் என்ன படம் தெரியா? மிருகம் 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 பன்றி, பறவை
கிட்ட இல்லாம போனீங்க. நல்ல ஆழமா.
பான்றி, பாவம் பன்றி, பானாவில பானாவில பாருங்க. சொல்லாதது நான் பறவை வேண்டிய பேர் சொல்ல, நான் மிருகம் சொல்லிட்டேன், படம் சொல்லிட்டேன்.
ஓ, இதுவும் சொல்லிட்டீர்கள். சிறப்பு வாழ்த்துக்கள். ஓகே, நன்றி நன்றி. பன்றி சொன்னீங்கள்.
ஓ
பாவனாக்கும் பானாக்கும் அற என்னென்று அதுக்குள்ள வந்தது.
அதான் அதான் அந்த அவதியை சொல்லி போடணும் மட்டும்.
நீங்கள் புதுசு நாலு
அவதியிலே இருக்குது.
நாலு நாலு.
இல்லை, ஆனால் செல்வி அக்கா நீங்கள் சொல்லிக்கல, ஆனா
நானும் சொல்லிட்டேன்.
நான் ஜெயா
அண்டு
பொறுங்க
நடேசன் பாரத்.
சொல்லிக்கல, நீங்கள் அன்பு
பொறுங்க.
ம்.
என்று சொன்னீங்கன்னா தான் அந்த எழுத்து வரும். இப்போ ஜெயமலர்கிட்ட நான் கேட்பேன் தானே, நீங்கள் பானா அணக்கில் அது காணா மாதிரி முழங்குது.
ஆமா ஆமா. இல்ல, நான் அது என்ன சொல்லித்தரேன். அதுக்காகத்தான் திருப்பி நான் நமக்கு இத சொல்லி.
இல்லை இல்லை, அது சொல்லிட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இலவா இருக்கும் மற்றவர்களுக்கு.
ஓகே ஓகே.
ஜெயா நடேசன்.
நேவிஸ்
அடுத்தது யார்?
ஜெயா நடேசன்.
ஜெயாக்கா.
ஆ.
வணக்கம். பாருங்க ஜெயாக்கா. ஜெயாக்காக்கானது வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களுக்கானது பந்து பானா பானா.
அதான் இது முதலாவது பக்கா திருடன், பரிமளம், பானாவில் என்ன பயஸ் பயஸ், மற்றது பருந்து, மற்றது பொருள் பட்டு, மற்ற என்ன சொல்லுவோம், பருத்தித்துறை சொல்லிட்டேன் எல்லாம்.
எல்லாம் சொன்னேன் நான் தானே.
மிருகம்
மிருகம் சொல்லல, பன்றி சொன்னேன் நான்.
வாழ்த்துக்கள். நான் பேசாம இருந்தேனா நேரத்தை பார்த்து கொண்டிருந்தேனா.
சொல்ல இல்லை, இப்போ சொல்கிறீங்க. ம்.
இல்ல.
நான் அதுக்குள்ள சொல்லாமல் இருந்தேன்னா நான் நேரம் முடிஞ்சதுன்னா அப்புறம் சரியா. 7 புள்ளிகள். வாழ்த்துக்கள் அக்கா.
நான் வரவா?
ஓகே, அதுல ராஜினி முதல் குரல் கேட்டது.
ஓ,
வஜிதா சொல்லிட்டு போறோங்க.
ராஜன் நிற்கிறீங்க.
ராஜினி வணக்கம். வணக்கம் ராஜினி. ராஜினி முதல் வரட்டும் கேட்டவ.
மியூட்டில் நிற்கிறீங்க.
வணக்கம் ராஜினி, உங்களோட மியூட் பண்ணி இருக்கிறீங்க ராஜினி.
சரி வஜிதா சொல்லுங்க.
வஜிதா, உங்க வஜிதாக்கானது சீனா.
ஓம்.
சீனா சிலந்தி சீனா.
நீங்கள் அதுகளை சொல்லாமல் வேற ஒன்று சொல்லலாம்.
சீனாவில்
ஓகே, சிவப்பு. ம்.
சிவம், சிவமணி, அது சிந்துபுரம்.
ஓ,
அடுத்தது பொருள் சிலம்பு பொருள், பறவை வருது இல்ல. அடுத்த படம்
அடுத்தது பாஸ் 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 ரோடு பங்காள. அடுத்தது போங்கோ.
மிருகம் சிலந்தி சொல்லிட்டீங்க, அது சொல்லக்கூடாதாக்குமா?
நந்தி எங்க வந்தது இப்ப? மிருகமா?
சிங்கம், சிங்கம். அடுத்தது படம் சிங்காரபுரி, படம் சிங்காரபுரி. அடுத்தது ஒன்று ஒன்று
முதல் வந்துட்டுது.
இல்லை, நான் சிங்கபுரம் தான் சொன்னேன். நான் ஊரு சிங்கபுரம், சிங்கபுரி படம், சிங்கபுரி படம் வந்தது.
சரி,
எல்லாம் சொல்லிட்டேன் தானே. பறவை மட்டும் சொல்லணும். பறவை வருது இல்லை.
ஓகே, வாழ்த்துக்கள். பறவை சொல்லியில்லை.
சிட்டுக்குருவி.
சிங்கப்பூரி.
ஓ, சிட்டுக்குருவி
ஓ இல்லை, அப்போ ஜானட்சன் அவர்கள் பாயிண்ட்ஸ் எடுங்க.
வாணி அது முடிஞ்சது. அதுக்கா சிங்கபுரி என்று வாணி படம் வந்திருக்குதோண்டு ஒரு அடிச்சு பார்க்கல பாருங்க.
இல்லை, எனக்கு தெரியும் ஜானட்சன் அவர்கள் அங்கே பதில் சொன்னவர்.
அத இல்ல, சிட்டுக்குருவி என்று சொல்லி கேட்டதில்லோ.
அவரை புள்ளிய கலைங்க. இல்லை, அது அது ஜானட்சன் அவர்கள்.
அது அவ சொல்லி முடிஞ்சா அப்புறம்.
அதைத்தான் உங்களுக்கு உண்டு.
இல்ல, அவ சொல்லி முடிஞ்சா அப்புறம் நீ சொன்னேன்.
சொல்லி முடிஞ்சதுக்கு பிறகுதான் சொன்னாரு,
என்ன
அவ சொல்லி
போட வேணாம்.
அத
முடிஞ்சு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் நான் சொன்னேன்.
என்ன படம் சொன்னீங்க? சிங்கப்பூரியோ
இப்ப உங்களுக்கு திருப்பி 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 தானே சொல்றது. அடுத்தவனுக்கு திருப்பி அந்த சான்ஸ் போகும் இல்ல.
வருமோ?
ஆ சரி, ஆ சரி.
ஆமா, அதுக்காகத்தான் சொன்னது, சொல்லாதீங்க கொண்டு சொன்னது.
சிங்கப்பூரியா சொன்னீங்க படம்?
சிங்கப்பூரி படம் ஒன்று வந்தது பாருங்க.
ஓம்,
சிங்கப்பூரி ஒரு இலக்கிய படத்தை வைத்து பார்த்துங்க போகும் ஒன்று இருக்கிறது.
தெரியல சிங்கபுரி தெரியல.
இல்லாவிட்டால் கழித்து விடுங்க, பரவாயில்லை, முயற்சி தானே.
சரி, 53 53. அடுத்ததார் மணி தார் வராத ரெண்டாம் தரம் வராதாக்கள் நேவிசக்கா
நான் தாங்கு எனக்கு ரெண்டாம் தரம் வேண்டும்.
நான் வரவா ரெண்டாம் தரம்?
சிங்கப்பூரி இல்லை, சிங்க பார்வதா இருக்கு, படம் இல்லை.
அதான் யார்?
நான் வரவா ரெண்டாம் தரம்?
ஓகே, நேவிசக்கா.
ஓ,
நேவிசக்கா போறண்டவா. அடுத்த ஜெயாக்கா உங்களை நினைக்கிறேன். ஆவண்ணா ஆவண்ணா ஆவண்ணா.
ஆனந்தன் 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 ஆனந்தி, ஆடு, மற்றது படம் வந்து ஆவனா, ஐயோ
நான் உங்களுக்கு
ஆ
படம் ஆடும் பெண்ணும் சொல்லிட்டேன். மற்றது பொருள் வந்து ஆட்டுக்கல், இடம் வந்து ஆனை இரவு, படம் வந்து ஆயிரத்தில் ஒருவன் சொல்லிட்டு நான் மிருகம் மிருகம் ஆடு சொன்னேன்.
எல்லாம் வந்துட்டு.
பறவை ஆந்தை, பறவை ஆந்தை இதெல்லாம் சொல்லிட்டேன் தானே.
வாழ்த்துக்கள். ஓகே,
ஆட்டுக்கார அலமேலு.
இப்ப உங்களோட அலமையில இப்ப போயிடும், புள்ளியா மைனஸா வந்துடும், பார்த்து கொள்ளுங்கள்.
இல்ல.
அடுத்தது வாணி நேவி ஜியாக்கா வணக்கம்.
சக்தி சன்னை சங்கர் அவர்கள் வந்திருக்கிறார்.
ஓ வணக்கம்.
ம்.
சக்தி வரப்போறது தெரியும்.
வணக்கம்.
வணக்கம்.
ஆ,
உங்களுக்கானது
இல்லை, சக்தி சக்தி அவர்கள் முதல்ல
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சக்தி.
முதல்ல வாரார், அவர் எடுத்துட்டு யாரான்னு சொல்லுங்க.
சக்தி வெயிட் பண்ணுங்க. வணக்கம் ஜியாக்கா பாருங்க. வணக்கம் சக்தி.
வணக்கம் செல்வி. வணக்கம் வாணிமோகன்.
வாங்க, வணக்கம்.
வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும்.
நீங்க கேட்டுக்கொண்டிருந்த நீங்களா ஏற்கனவே சொன்னது?
அந்த சின்ன பிள்ளையில விளையாடின விளையாட்டு தானே ஆண் பெண்.
ஆமா ஆமா ஆமா. சரி சரி. இப்ப உங்களுக்கானது மானா. மானா தலையில
எவ்வளவு நேரம் தருவீங்க? எவ்வளவு நேரம் தருவீங்க?
1 minute 1 minute. இப்ப நான் உங்களுக்கானது 55 மானா தலையில வார இந்த மயிர் ஆனபடியா நீங்கள் அது சொல்லக்கூடாது.
சோடம்
ஓகே சொல்லுங்க. மானா.
விளங்க இல்ல. மானா என்ன சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க?
நான் சொன்ன சொல்லு மானா மானா.
சரி, மானாதான் மானாதான். ஓகே, சொல்லுங்க.
நீங்கள் சொல்லிக்கொண்டு போங்க. 55.
மகேஸ்வரன், மகேஸ்வரி, பொருள் மண், இடம் மண்கும்பான், பறவை மயில், மிருகம் மரை, படம் படம் மன்னாதி மன்னன்.
வாழ்த்துக்கள். நீங்கள் 7 புள்ளிகளை பெற்றிருக்கிறீர்கள். சக்தி.
என்ன நன்றி. என்ன சொல்லக்கூடாது என்று சொன்னீங்க?
நான் இப்ப உங்களுக்கு உதாரணத்துக்கு மானாண்ட சொல்லுக்காக தலைமயிரை காட்டினான் மயிரண்டு.
ஆ ஆ சரி, நான் வீடியோ
அப்ப அதே சொல்ல நீங்கள் பாவிக்க வேண்டாம்னு சொன்னேன்.
ஓகே. நான் வீடியோ
ஓகே
சரி,
போடல தானே நான்.
ஓகே ஓகே.
ஜெயநாடு ரெண்டாவது தரம், பிறகு நான் ரெண்டாவது தரம், பிறகு டாக்டர் நேரத்தை கொடுப்பேன்.
அப்படி ஆமா.
ஓ,
வணக்கம் ஜெயாக்கா. வணக்கம்.
ஓ, சொல்லுங்க சொல்லுங்க. வணக்கம்.
உங்களுக்கு ஆனது ஈ என்ன? ஈ என்ன?
ஈஸ்வரன், ஈஸ்வரி, ஈகிள், ஈரோடு, ஈக்கில் ஈக்கில் ஈக்கில்,
56.
4.
ஈசி ஈர என்னது பறவை மிருகம். ஈயனால என்ன இருமாடு
பறவை இருக்கு, மிருகம் இருக்குது,
ஈயா ஈர பறவை
படம் இருக்கிறது. 4 3 சொல்லணும். 57.
மிருகம்.
சரி, அது ஒன்று இல்லையென்றாலும் மற்றதுக்கு சொல்லிக் கொண்டு போங்க. ரெண்டு கிடக்கு தானே.
பறவைக்கு பறவைக்கு படத்துக்கு படத்துக்கு படத்து ஈசனா ஈசன் படம் இருக்கார் படம்.
ஓகே, இருக்குது. ஓகே
ஈசன் மிருகத்துக்கு ஈல.
ம் இருக்கு. ம்
ஓகே, வாழ்த்துக்கள். 5 சொல்லி இருக்கிறீங்க.
ம்
5 சொல்லி இருக்கிறீங்க.
6 சொல்லி 5 7 2 சொல்லி
ஜெயாக்கா 5 5
நன்றி.
மிருகம்
2 சொல்லி
சரி, நிறைவாக நான் எடுத்து
பறவை இல்லை.
பரவாயில்ல.
விட்டு டாக்டர்கிட்ட போ.
நிறைவாக டாக்டர் வந்துட்டார். வணக்கம் வாணி.
வணக்கம்.
உங்களுக்கானது திரும்பி ஏனா
ஏனா எல்லாளன், எருமை,
பெண்.
இடம், பொருள், பொருள், மிருகம். ஏனாவில் எருமை சொல்லியாச்சு. பறவை ஏனாவில் என்ன இருக்குது?
பறவை, இடம், பறவை, மிருகம், இடம், பொருள்.
இடம் சொல்லணும். இடம் இடம் எடப்பாடி, எடப்பாடி இடம்.
ஓகே.
படம் சொல்லிட்டேண்ணா. படம்
இல்ல.
என் சுவாச காற்று படம். மற்றது பெண்ணுன்ற பேர் ஏனாவில் பேனா ஏனாவில் இது பொருளும் சொல்ல இல்லையே நாவல நான் பொருள்
அது சின்ன பொருளை சொல்றதுக்கு.
பொருள் பொருள் ஏனாவில் என்ன இருக்குது பொருள்? ஆஹா, எனக்கே அப்பா.
சரி, வாழ்த்துக்கள்.
சரி, அவுட்டு.
50 அவுட். 4 தான் சொன்னீங்க.
ஓகே, பெண்ணுக்கு என்ன பேர்?
பொருளுக்கு எள்ளு இருக்கு,
அதானே நான் அதானே
எண்ணெய் இருக்கு, பெண் பெயர் இசக்கி இருக்குது. இசக்கி,
அதானே.
எழுத்தாணி.
எழிலரசி, எழிலரசி பெண்ணின் பெயர் எழிலரசி.
சரி
எழிலரசி, இசக்கி, இசக்கின்னு தான் இருக்கு தானே பேர்.
சரி சரி, ஓகே, வாழ்த்துக்கள்.
ஓகே, சரி சரியா, நன்றி.
ஆக சிவதர் யார் சக்தி என்ன ஒரு நிமிஷம். சக்தி உங்களுக்கானது சானா. சானாவில் டக்கான்னு சொல்லுங்க. கடாடாண்டு சக்தியானது சொல்லுங்க. சக்தி சிட்டிசங்க உங்களை தான் கடைசி.
சத்தியன், சக்தி தேவி, சட்டி, சங்கானை, பறவை பறவை தெரியா. மிருகம் மிருகம் தெரியும். படம் வந்து சரஸ்வதி சபதம். பறவை மிருகம் சொல்ல வேணும். பறவை சோனா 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 மிருகம் மிருகம்.
சரி, வாழ்த்துக்கள். 5 சொல்லி இருக்கிறீங்களா? சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்து.
நன்றி. பறவை மிருகம் என்ன? பறவை மிருகம் சொல்லுங்க பாப்பா.
சரச பறவை இருக்குது, சருகு புலி இருக்கிறது, சடப்புலி இருக்கிறது.
சரச பறவை சொல்ல நினைத்தேன். எனக்கு அது அந்த ஐமிச்சம் அப்படி ஒன்று இருக்கா இல்லையா அந்த தெரியாது.
சரி, இருக்கு இருக்கு இருக்கு.
ஓகே, நன்றி.
மிக சிறப்பு. இன்றைய தினம் நேவி சக்கா 13 புள்ளிகளை பெற்றிருக்கிறார். மிக சிறப்பு. இரண்டாவதாக ஜெயாக்கா 12 புள்ளிகளையும், வாணி மோகன் 11 புள்ளிகளையும், சிவாஜினி 7 புள்ளிகள், வஜிதா 9 புள்ளிகளை பெற்றிருக்கிறீர்கள்.
வாழ்த்துக்கள்.
வஜிதா 5 3 8 புள்ளிகள், 8 புள்ளிகளை பெற்றிருக்கிறார்.
நான் தான் நான் தான்
மிக சிறப்பு, மிக சிறப்பு.
எனக்கு செல்வி, செல்வி எனக்கு எத்தனை புள்ளிகள்?
நான் முதலிடம்.
நீங்கள் தான் ரெண்டாவது 12 புள்ளி என்று சொன்னேன். நீங்களும் ஜெயாக்காவும் 12 புள்ளிகள், நேவிசக்கா 13 புள்ளிகள்.
வாழ்த்துக்கள்
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள் செல்வி.
நான் நிறைய அந்த பறவை மிருகம் வச்சிருக்கிற மாதிரி இப்படி சான்ஸ் கிடைக்கும் போது அடுத்த முறைக்கு பயன்படுத்துவோம்.
நன்றி நன்றி. மிக சிறப்பாக்கா தேடி எடுத்து இதெல்லாம்
இன்றைய தினம் இணைந்தவர்களுக்கு நன்றி நன்றி.
பறவை இருக்கு.
எடுத்து தயாரிப்பு செய்த உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி.
ஆமாம் ஆமாம், நன்றி.
வணக்கம்.
வணக்கம் டாக்டர். வணக்கம். நானும் இன்றைய வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைய தினம் உங்களோட நிகழ்ச்சியை கேட்க ஆவலாக நானும் இருக்கிறேன்.
நன்றி.
தொடங்குங்கள். நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.